ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணி போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நான்வெஜ் ரெசிபி தாங்க. மட்டனை வச்சுட்டு சுத்து கொழுப்பு எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இது குடல் புண், வாய்ப்புண் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. டேஸ்ட் வைஸும் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு பார்க்கலாம் வாங்க. மட்டன் சுத்து கொழுப்புக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். கொழுப்பை நல்லா கழுவினதுக்கு அப்புறமா கட் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய முடி இருக்கும். ஸோ நல்லா ஒரு 2-3 டைம் கழுவிக்கோங்க. கழுவிட்டு நமக்கு வேணுங்கிற சைஸில் கட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸில் நான் கட் பண்ணியிருக்கேன். கறியோடு ஒட்டிகிட்டு இருக்க கொழுப்பும் இருக்கும். ஸோ நல்லா நம்ம குக் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு மீடியம் சைஸில் கட் பண்ணதுக்கப்புறமா ஓட்டுக்குண்டால போட்டு வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், 10 போல சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, ஒரு இணுக்கு கருவேப்பிலை, கரம் மசாலா, சீரகத்தூள், மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், உப்பு. இவ்வளோதாங்க தேவையான பொருள். வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துடலாம். நான் இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் செஞ்சுருக்கேன். கூட நான் தோசை கூட சர்வ் பண்ண போகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை சுடுசாதத்தில் கூட இது நம்ம செமி கிரேவி மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் தாங்க போடணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் நல்லா ருசியாக இருக்கும். ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு இனுக்கு கருவேப்பிலை. இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். சுத்து கொழுப்பு பார்த்தீங்க அப்படின்னா வயிற்றுல இருக்க புண்ணு, வாயில் இருக்க புண்ணெல்லாம் நல்லா ஆற்றும். ஸோ நீங்கள் வந்து சம்மரில் அடிக்கடி சுத்து கொழுப்பு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. அம்மை போட்டவங்களுக்குலாம் இது பெஸ்ட் ரெமெடின்னு தான் சொல்லுவோம். அம்மை போட்டதுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொடுக்கறது பார்த்தீங்க அப்படின்னா சுத்து கொழுப்பு தான் கொடுப்பாங்க. பெருசாக காரம் ஆட் பண்ணாமல் சீரகத்தூள், மிளகுத்தூள்லேயே செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா புண்ணெல்லாம் சீக்கிரமே ஆறிரும். வயிற்றுல, வாயில, குடல்ல இருக்க புண்ணெல்லாம் நல்லாவே ஆத்திரும். இது டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்க. மட்டன் பிரியர்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். அதிக ஸ்பைசி இல்லாமையும் செய்யலாம், நல்லா காரசாரமாகவும் செய்யலாம். நான் இன்னைக்கு காரம் இல்லாமல் தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஒரு தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ரொம்ப மசிய வதங்கணுங்கிறதெல்லாம் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு இல்லையா? இந்த டைம்ல நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட் வந்து இது ஒரு யூனிக் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வரைக்கும் நீங்கள் சுத்து கொழுப்பே வாங்கல அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு டைம் வந்து செஞ்சு பாருங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த டேஸ்ட் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடும். டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்க. மஞ்சத்தூள் போட்டு வதக்குனதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் இந்த டைமில் வரமிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு.
நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்க சுத்து கொழுப்பை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கறியோடு ஒட்டிட்டு இருக்க கொழுப்பு இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து வேகணும். நல்லா நல்லா பெரட்டி விட்டுருங்க. இந்த கொல கொலன்னு இருக்கிறதெல்லாம் நல்லா அந்த சூடு படும்போது தனித்தனியாக வரும், பீஸ் மாதிரி வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுத்து கொழுப்பு யார் யாருக்கு பிடிக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இதனோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு பாருங்க. நம்ம ஆரம்பத்தில் போட்டதுக்கும் இப்போக்கும் பாருங்க, நல்லா தனித்தனியாக இருக்கு இல்லையா? இது போல் நல்லா உருண்டு வந்துருச்சு, கறி மாதிரி நல்லா உருண்டு வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கொழுப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டாலே போதும். ரொம்ப வள வளன்னு இருக்கும் அந்த மாதிரிலாம் இருக்காது. இது ஒரு டேஸ்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. ஜென்ரலாகவே கொழுப்பு அப்படின்னா வள வளன்னு இருக்கும் அந்த மாதிரி தானே நினைப்போம். ஆனால் இது வந்து சுத்து கொழுப்பு. புண்ணு எங்கே புண்ணு இருந்தாலும் நல்லா கம்ப்ளீட்டாக ஆறிரும். அதுதான், அதுக்கு பேர் தான் சுத்து கொழுப்பு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு யூனிக் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மட்டன் பிரியராக இருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட் வைஸ். முழுங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாங்க. இது கம்ப்ளீட்டாக லோ டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் குக் ஆகட்டும். குக் ஆகிற டைமில் இன் பிட்வீன் நம்ம ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக சுண்டி இந்த மாதிரி செமி கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும். இப்போ வந்து நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து மிளகுத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. சுடு சாதத்தில் இது கொஞ்சமாக போட்டு பெசரி சாப்பிட்டீங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்குங்க. நான் வந்து இன்னைக்கு தோசை கூட தான் வச்சுக்க போகிறேன். கை நிறைய கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிற வேண்டிதான். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது பார்க்குறதுக்கே. இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ நீங்கள் மட்டன் எடுக்கும்போது கொஞ்சமாக சுத்து கொழுப்பும் கேட்டு எடுத்து செஞ்சு பாருங்கள். ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. அதிகமாக எடுத்துக்கலனாலும் இந்த மாதிரி வெயில் காலத்தில் எடுத்துக்க பாருங்கள். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறந்துடாம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். நான் இன்னைக்கு தோசை கூட தான் வச்சுக்கிட்டேன். சுடு சாதத்துக்கூடயும் அட்டகாசமாக இருக்கும். ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்க. பாய்.